Hi friends, welcome to SHAVANTHI channel. இன்றைக்கி நம்ம வந்து முட்டைகோஸ் சாம்பாரும் CAREரெட் பொரியலும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு எடுத்துக்கலாம். இது வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடணும். பருப்பில் தண்ணி சேர்த்துட்டு அது கூட மஞ்சத்தூள், சீரகம், பெருங்காயம் க்ளோஸ் பண்ணி இது வேக வச்சு எடுத்துடலாம். அப்புறம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இது கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு நடுவில் காஃபி குடிச்சிடலாம். காஃபி குடித்தாதான் வேலை ஆகும். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை பார்க்கலாம். காஃபி தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலை பார்ப்போம். வாங்க காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம். பருப்பு வெந்துருச்சு. இப்போ அதை தாளிச்சுப்போம் நம்ம. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறம் வெங்காயம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அது இது வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதை தக்காளி கட் பண்ணி வச்சிடலாம்.
கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுக்கலாம். இது ஊறிட்டே இருக்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துப்போம். நல்லா வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடு. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கோசு சேர்த்துப்போம். நல்லா கலரிடுங்க. ஒரு 10 நிமிஷம் வதக்கிடனா போதும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்படி வதங்கினோடனே மிளகாத்தூள் சேர்த்துப்போம். நம்ம காரம் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கல, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான். போட்டுட்டு நல்லா கலரிடுங்க. நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம பருப்பில் சேர்த்துருவோம் இதை. இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். கோஸ் நம்ம வதக்கிட்டதுனால ஒரு 10 நிமிஷம் கொதிச்சோன்னா புளி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இப்போ CAREரெட் பொரியல் பண்ணிடலாம். எண்ணெய் சேர்த்துப்போம்.
இப்போ கேரட் தாளிப்போம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. கடுகு சேர்த்துப்போம். கடுகு புரியட்டும். சீரகம், கடலைப்பருப்பும் உளுந்தும் சேர்த்து நல்லா வதக்கணும். பூண்டு இடித்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு போட்டு கலரிடுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கலரிடுங்க. கலரிட்டு மூடி போட்டு அப்படியே வச்சிரும். ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வேகட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கொதிச்சா போதும், புளி வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம இது முட்டைக்கோஸ் சாம்பார் ரெடி. இது மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள் சேர்த்துப்போம். மிளகாத்தூள், நல்லா பிரட்டிடலாம் ஒரு 5 நிமிஷம் மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகிற வரைக்கும். தேங்காய் துருவலை சேர்த்துப்போம். நல்லா கலரி விட்டுரும். இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டைக்கோசு சாம்பாரும் கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.